அபி, ராகவ், பாட்டி எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. எல்லாருமே டைனிங் டேபிளில் இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அபி சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் ரவா கிச்சடி பண்ணியிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு வெய்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா சொல்கிறாரு. அவங்களும் வைக்கிறாங்க. சாப்பிட்றாரு, ரொம்ப நல்லா இருக்குமா, என்னம்மா இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருக்க, சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. அப்படியே சித்தப்பா அமைதியாக இருக்காரு. எல்லாருமே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. எங்கே அணுவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அணு வராங்க. வா அணு, வா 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 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்ன நீ எதுக்காக தனியாக ஹாஸ்பிட்டல் போன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அனு சொல்கிறாங்க, இல்லை சும்மா தான் போனேன், ஒன்றும் இல்லை, ஏதோ ஒத்துக்கலை, அதனால தான் நான் வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்றாங்க. ரவா கிச்சடி நிறைய வைக்கிறாங்க. போதும் போதுன்றாங்க அனு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே சுந்தரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை இவ மாசமா இல்லையா, அது போதும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நீ சூப்பராக பண்ணமா மீட்டிங்கில் அப்படின்னு ராகவ் சொன்னான், ரொம்ப நல்லா பேசுனீங்க, கிளைண்ட் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கன்னு சொன்னான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க அபி, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் முரளிக்கும் சுந்தரிக்கும் மட்டும் அப்படியே கடுப்பாகுது. எதுக்கு தான் இவளை இப்படி புகழ்ந்து பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே ஒவ்வொருத்தராக எழுந்து போகிறாங்க. அப்போ கரெக்டாக அணுக்கு நல்லா சாப்பிட வைக்கிறாங்க அபி. பார்க்குறாங்க, பார்த்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அணு போகும்போது அப்படியே தலை சுத்துது, அப்படியே பிடிக்கிறாங்க அபி. பார்த்து இந்த மாதிரி நேரத்தில் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டாமா, மயக்கம் வருது இல்லை போ அப்படின்னு சொல்கிறாங்க. அணு அப்படியே பொறுமையாக போகிறாங்க. அதை பார்த்தோன்னே சுந்தரிக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. என்ன இவ இப்போதான் மாசமா இல்லைன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்ட, மறுபடியும் இவளுக்கு தலை சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அபி கிட்ட. அதுவா சின்னத்தை, ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் இப்படிதான் சின்னத்தை இருக்கும், இது சொன்னா உங்களுக்குலாம் புரியாது அப்படின்னு சொல்றாங்க அபி. அப்படி கடுப்பாகும் சுந்தரிக்கு, என்னதான் இவ பேசிட்டு இருக்கா, எதுக்காக என்னை இப்படி போட்டு கடுப்பு ஏத்திட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுந்தரி பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்படியே நின்றுட்டே இருக்காங்க, யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒருவேளை அபி சொன்னது உண்மையா இருக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கரெக்டா முரளி வராரு. வந்தவொடனே அப்படியே பாக்குறாரு. சுந்தரி கிட்ட சொல்றாரு, பாத்தீங்களா இந்த லாவண்யா கூட சேர்ந்து நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு, அந்த அபி நல்லா பேசியிருக்கா, மீட்டிங்ல நல்ல பேர் வேற வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா இருக்காரு. நானே அந்த கடுப்புல இருக்கேன், நீங்க என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சுந்தரி கிட்ட கேட்கறாரு. சுந்தரி அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இல்ல இந்த அணு மாசமா இருக்காளா இல்லையான்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன பெரிய விஷயமா, அது என்னன்னு நான் விசாரிச்சு சொல்றேன், நீங்க சும்மா போட்டு குழப்பிக்காதீங்க, தேவையில்லாத நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கிருந்து போறாரு. அப்படியே சுந்தரியும் போறாங்க. உள்ள போறாங்க அபி. உள்ள போனோடனே எதுவுமே சாப்பிடவே இல்லை. அங்க ராகவ் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு. சூப்பரா மீட்டிங் அட்டன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்ல சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஃபோனை கீழே வைக்கிறாரு. அப்ப அபி வந்து உட்காந்து தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. நீ சாப்பிடலையா அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. இல்லைங்க, இல்லை இல்லை, எனக்கு சாப்பாடுலாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்ன இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போறாரு. போயிட்டு டைனிங் டேபிள்ல அங்கேருந்து கிச்சடி எடுத்து வைக்கிறாரு. எல்லாமே பிளேட்ல எடுத்து வைக்கிறாரு, ஊருக்காவும் வைக்கிறாரு. அப்படியே பாக்குறாரு முரளி ஓரமா நின்று, என்ன இவன் பண்ணிட்டு இருக்கான், யாருக்கு இவன் சாப்பாடு கொண்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு. எல்லாருமே நம்ம கூட தானே உட்காந்து சாப்பிட்டாங்க, ஓ இந்த அபி சாப்பிடலையா, அதனாலதான் இவன் இவ்வளோ அக்கறையா போட்டு அங்க உள்ள எடுத்துட்டு போறான்னா, இது என்ன இது இப்படி இருக்கு? இவனை பொறுத்த வரைக்கும் அக்காக்கு அவ அபி துரோகம் பண்ணியிருக்கா, அப்புறம் எப்படி இவன் சாப்பாடுலாம் போட்டு எடுத்துட்டு போறான், அதுவும் விழுந்து விழுந்து கவனிக்கிறான், இப்படிலாம் நடக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ஓரமா நின்று மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்க வந்து உள்ள எடுத்துட்டு போறாரு. இந்தா சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. அப்படியே பாக்குறாங்க அபி, எதுக்காக எனக்கு கொண்டு வந்தீங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீ சாப்பிடலன்னா தூங்கவே மாட்ட, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், நிம்மதியா உனக்கு தூக்கம் வராது, நீ சாப்பிட்டு படு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பாக்குறாங்க. என்ன உங்களுக்கு இவ்வளோ அக்கறை என் மேல அப்படின்னு அபி கேட்குறாங்க. அக்கறைலாம் ஒன்றும் இல்லை, நீ கூட தான் மீட்டிங்ல வந்து பேசின, எனக்கு த்ரோட்டு சரியில்லை, அது அக்கறையா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, ஏதோ நீ பண்ண, நீ சாப்பிடாம இருக்க, நான் போயிட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன், இவ்வளோதான், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. ஆமா எனக்கு கிச்சடிக்கு ஊறுகாய் பிடிக்குன்ற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு. நல்லா சாப்பிட்றாங்க. ஆமா பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்ன, இப்ப இப்படி சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அதுவா, அப்ப எனக்கு பிடிக்கல, ஆனா இப்போ ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்பீடா சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது சொல்றாங்க, எனக்கு உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுன்னு ராகவ் சொல்றாரு. இங்க பாருங்க, இன்னும் நான் ஒரு 6 மாசம் தான் உங்க கூட சேர்ந்து இருக்க போறேன், நாம 2 பேரும் சண்டைலாம் போட்டுக்காம சந்தோஷமா இருக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவுக்கு கோவமா வருது. அப்படியே பாக்குறாரு. என்ன நம்பிக்கை துரோகம் பண்ண யாரையுமே நான் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன், அப்படி ஒரு மனசு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அபிக்கு அப்படியே கோவமா வருது. இங்க பாருங்க, உங்ககிட்ட கேட்டது என்னோட தப்பு தான், ஏதோ என் மனசு உங்களுக்கு புரியலனா கூட பரவாயில்ல, எனக்கு பசிக்குதுன்னு எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தீங்க, ரொம்ப thanks. சாப்பிட்டோமா கை கழுவுனோமா போனோமான்னு இருக்கணும், நான் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அங்கே வந்து பிளேட்டை கொண்டு போறாங்க. எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. வைக்கும் போது அப்படியே சுந்தரி ஒரு போர்வையை நல்லா போத்திக்கிறாங்க. போத்திக்கிட்டு யோசிக்கிறாங்க, என்ன 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்துருவீங்களா? உங்களுக்கு குழந்தைலாம் பிறக்க நான் விடவே மாட்டேன், நான் எப்பவுமே இருப்பேன், அது உண்மையா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் ரூமுக்கு போலான்னு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு அப்படியே ஆகாஷ் ரூம் பக்கமா போறாங்க. அப்போ பிளேட்டை வாஷ் பண்ணும்போது அப்படியே பாக்குறாங்க அபி, என்ன இது யாரோ போற மாதிரி தெரியுது, ஐயோ வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே ராகவ் ரூமுக்கு போறாங்க. போயிட்டு அமைதியா இருங்க, யாரோ திருடன் வந்திருக்கான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட கையை பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து இங்க பாருங்க, இருங்க வர, அவசரப்படாதீங்க, அவன் ஏதாவது கத்தி கித்தி கையில வச்சிருப்பான், இருங்க வர அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கட்டை எடுத்துட்டு வராங்க. ஒரு கட்டையை அப்படியே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் 2 பேருமே அப்படியே வராங்க பின்னாடியே. அங்க வந்து அப்படியே போறாங்க. போயிட்டு ஒட்டு கேட்குறாங்க ஆகாஷ் ரூம்ல நின்றுட்டு, என்னதான் பேசுறாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆகாஷ் அனு 2 பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நிழல் மாதிரி தெரியுது. அப்படியே அனு பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அங்க பாருங்க ஏதோ நிழல் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு ஆகாஷ். அப்படியே வெளியே வராரு. யாரோ வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா குட்டி பாஸ் திருட தான் வந்திருக்காங்க, சீக்கிரம் இருங்க வரேன், நான் போய் கட்டை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 கட்டையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அணுகிட்ட ஒன்று கொடுக்குறாங்க, ஆகாஷ் கிட்ட. 4 பேருமே சேர்ந்து அப்படியே ஃபாலோ பண்றாங்க. வாங்க வாங்க என்ன ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி முன்னாடி போறாங்க. பின்னாடி எல்லாருமே வராங்க. நீங்க சித்தப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி தேடுறாங்க. சித்தப்பாவும் வராரு. அவர்கிட்டயும் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. யாரோ திருடன் பூந்துட்டான், இந்தாங்க கட்டன்னு சொல்லிட்டு அவரும் பின்னாடியே வராரு. எல்லாருமே சேர்ந்து அப்படியே வராங்க. அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. இவங்க அப்படியே ஒளிஞ்சு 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 போறாங்க. போகும்போது பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ இது என்ன ஒரு கூட்டமே என்ன ஃபாலோ பண்ணுது, அதுவும் கட்டையை எடுத்துக்கிட்டு அடிச்சா மண்டை ஒண்ணுமே தாங்காதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க சுந்தரி. ஐயோ இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு சுத்தி சுத்தி ஓடுறாங்க. வீட்டுக்குள்ள, வீட்டு பின்னாடி எங்கெங்கேயோ ஓடுறாங்க. பின்னாடி அதே மாதிரி இவங்க எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணி நடக்கவே முடியலப்பா, மூச்செல்லாம் வாங்குது, இதுக்கும் மேலே என்னால் முடியாது அப்படின்னு அவங்க சித்தப்பா அப்படியே உட்காந்துட்டாரு. அப்படியே பாக்குறாங்க சுந்தரி, இவரும் என்ன ஃபாலோ பண்றாரா, ஒரு பொண்டாட்டின்னு கூட பார்க்காம கட்டையை எடுத்துட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. அவர் அப்படியே பொறுமையா கிராஸ் பண்ணி அப்படியே போறாங்க. என்ன சித்தப்பா பார்த்துட்டே இருக்கீங்க, திருட உங்களை தாண்டி போறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே கத்துறாங்க. அப்படியாம்மா ஒன்றும் இல்லைம்மா, நடந்து டயர்ட் ஆயிடுச்சுமா, அதாம்மா உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, நம்ம பிடிக்கலாம், எப்படியோ அந்த திருடனை பிடிச்சிடணும், விடவே கூடாது அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியே சுந்தரி யோசிக்கிறாங்க. சரி நம்ம கார்டனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு செடி பின்னாடி அப்படியே ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன பண்றது, எப்படியாவது நம்ம தப்பிக்கணுமே, தெரியாம ஆகாஷ் அனு என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக வந்தோம், அதுக்குள்ள குடும்பமே சேர்ந்து என்ன அடிக்கிறதுக்கு அப்படி தேடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. வாங்க வாங்க கார்டன் பக்கம் தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி வராங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே அந்த கார்டன்லாம் தேடுறாங்க. எங்க இருப்பாங்க, இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும், போயிருக்க முடியாது, ஏன்னா வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது அப்படின்னு அபி சொல்றாங்க. ஐயோ இவ வேற எப்படிலாம் நோட் பண்றா, போயிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து பயந்து அப்படியே செடிக்குள்ள அப்படியே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அப்படியே சுந்தரியோ ஒருத்தவங்க தொடுறாங்க. அப்படியே கத்துறாங்க. அத்தை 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 கத்தாதீங்க கத்தாதீங்க, நான் தான் நான் தான் அப்படின்னு முரளி சொல்றாரு. நீயா முரளி, இங்க பாரு என்ன நடக்குதுன்னு எல்லாரும் சேர்ந்து கட்டையை எடுத்துட்டு என்ன அடிக்கிறதுக்காக ஃபாலோ பண்றாங்க, நான் திருடன்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. நீங்க ஏன் அத்தை இந்த டைம்க்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்கறாரு. அதுவா ஆகாஷ் அனு ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு ஒட்டு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தேவையா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், என்ன நடக்குதுன்னு நான் விசாரிச்சு சொல்றேன்னு தானே சொன்னேன், அதுக்குள்ள எதுக்காக நீங்க இப்படி ஒரு பிளான் போட்டீங்க அப்படின்னு முரளி கேட்கறாரு. ஏதோ போட்டுட்டேன், இப்போ எப்படி தப்பிக்கிறதுக்கு அதுக்கு வழியை சொல்லு அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. சரி நீங்க பொறுமையா குனிஞ்சு அப்படியே பொறுமையா போயிடுங்க, நீங்க இங்க இல்லைன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. சரி சரி பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த போர்வை அப்படியே போத்திக்கிட்டே அப்படியே பொறுமையா போறாங்க. போனோடனே அங்கே ஃபாலோ பண்ணிட்டே வராங்க சுந்தரி எல்லாருமே. இங்கே திருடன் வந்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. திருடனா, அந்த மாதிரிலாம் இங்கே யாரும் இல்லையே அப்படின்னு முரளி சொல்றாரு. இல்லை இல்லை இங்கே வந்தாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுவா, அந்த பக்கம்லாம் போய் தேடுங்க போங்க, அப்படிலாம் எங்கேயாவது போயிருப்பாங்க அப்படின்னு முரளி சொல்றாரு. அந்த பக்கம் எல்லாருமே போயிட்டு பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்படியே முரளி யோசிக்கிறாரு, என்ன திருடனை தேடிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடைக்கவே மாட்டான், திருடன் இந்த பக்கம் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அவரும் சிரிச்சிட்டு இருக்காரு. அப்படி போறாங்க சுந்தரி. அப்பா ஒரு வழியா நம்ம தப்பிச்சோம், இல்லைன்னு வச்சுக்கோ இவங்க கிட்ட மாட்டிருந்தா ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கணும், ஐயோ போர்வையெல்லாம் போத்திருக்கோன்னு சொல்லிட்டு அந்த அபி ரொம்ப கேவலமா நம்மளை நடத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ரொம்ப சந்தோஷமா போறாங்க.
அனு, ஆகாஷ் எல்லாருமே தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. என்ன திருடன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்றாங்க. திருடனா அவன் எங்கேயாவது ஓடிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. சரி இன்னொரு வாட்டி வரட்டும், வந்தா மொளகாத்தூள்லாம் போட்டு கை காலெல்லாம் உடச்சிட்றேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படி சிரிக்கிறாங்க. ராகவ் எல்லாருமே பார்க்குறாங்க. சரி வாங்க ரூம்குள்ளே போகலாம். எல்லாமே டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அபி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் திருடனை பார்த்தேங்க, எங்கே போயிருப்பான்னு தெரியலையே, அவனால் அவ்வளோ வேகம் தப்பிச்சு போயிருக்க முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. சரி திருடன் தானே, அவன் தப்பிச்சு தான் ஓட பார்ப்பான், பின்ன வீட்டுக்குள்ளேயே இருப்பான் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க, அனு, ஆகாஷ் எல்லாருமே. அப்போது சொல்கிறாங்க, எவ்வளோ நேரம் தான் திருடனை தேடுறது, கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி விடுங்க, அதையே பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் சும்மா வந்தாங்க போயிட்டாங்க, அதோட விட்டுறணும், சும்மா நம்ம அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி வாங்க நம்ம வேலையை நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸாக பேசுகிறாரு. இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமானு, நீங்கள் என் கூட இருக்கிறது, என்னை புருஷனாக ஏற்றுக்கிறது, என் கூட வாழறது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு வேற குழந்தை பிறந்தா இன்னும் நல்லா இருக்கும், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும், புரியுதா, உங்கள் ஆசைப்படியே நான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனும் அதை கேட்டோன்னே ஐயோ சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் பயங்கரமாக அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அபி ராகவ் ரெண்டு பேரும் போயிட்டு நல்லா தூங்குறாங்க. தூங்கும் போது அந்த திருடன் வந்ததை பற்றி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அபி வந்திருக்கானே, எப்படி அவன் நம்ம கையில் மாட்டாமல் போயிட்டான், யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. இங்கே பாரு, ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்காத, லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஓகே ஓகே ஆஃப் பண்ணிட்டுங்க, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி தூங்குறாங்க. ராகவும் திரும்பி தூங்குறாரு. அப்போ அபி யோசிச்சுட்டே இருக்காங்க, சின்னத்தை எப்போ பார்த்தாலும் அணுவை பற்றியே தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அணுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் இருக்கு சின்னத்தைக்கு அப்படியே வயிறு எரிஞ்சு சாகட்டும், எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சுந்தரியை பற்றி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க எல்லாமே.